வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VNR நெல் ரகத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஹைபிரிட் நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மகசூல் வயசும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாபமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்கள் எப்போல்லாம் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா, பின் சம்பா, குருவை, சொர்ணவாரின்னு சொல்லக்கூடிய இந்த 4 பட்டங்களும் இந்த நெல் ரகத்தை நடவு செய்யலாம். நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VNR 2233 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. உங்க அருகாமையில் இருக்க ஃபர்டிலைசர் ஷாப்ல சர்ச் பண்ணி பாருங்க கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். VNR 2233 சொல்லக்கூடிய நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்லேருந்து ஒரு 120 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 மூட்டையிலேருந்து 50 மூட்டை வரைக்கும் நீங்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மகசூல் எடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய தானிய அமைப்பு கொண்டுள்ள ஒரு நெல் ரகங்க. ஸோ குண்டு நெல் விவசாயம் பண்ற விவசாயிகள் கண்டிப்பாக இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம், நல்ல மகசூல் கொடுக்கும். ஒரு நெல் பயிரில் எவ்வளோ நெல் தூர் கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 முதல் 70 தூர் கட்டுமே இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் பேடி வெரைட்டிங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளோ விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோலேருந்து ஒரு 20 கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 12 கிலோலேருந்து ஒரு 15 கிலோ இருந்தாவே போதுமானது. மிஷின் நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 15 கிலோவில் நீங்கள் நாற்று விட்டாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இது ஒரு குறுகிய கால நெல் ரகம்னு கூட சொல்லலாங்க. ஸோ 120 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். எந்தெந்த பருவங்களில் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய 4 பட்டங்களும் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு தாங்க பயன்படுத்துறாங்க. நல்ல ஒரு சுவையான ஒரு அரிசிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக 6500 கிலோல இருந்து ஒரு 7000 கிலோ வரைக்கும் நீங்க மகசூலா எடுக்கலாங்க. அதாவது 6.5 டன்னுல இருந்து 7 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மற்றும் தனியார் வியாபாரிகளை இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாங்கி மகிழ்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தின் கதிர் அளவு நீட்டம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 15 சென்டிமீட்டர் வரை நீளம் இருக்கும். ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். 1000 தானிய நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15.45 கிலோகிராம் அளவுக்கு உங்களுக்கு வெயிட் கிடைக்கும். நெல் வயலின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதை தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது.
நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கை நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் நாற்று விட்டு 22 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செய்கிறது ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் மிஷின் நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 18 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நடவு செஞ்சிடணும். இந்த நெல்லோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை 1500 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமாக விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை சராசரியாக பார்த்தீங்கன்னா 22 ரூபாயிலிருந்து ஒரு 27 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைக்கருகல், இலை உறை அழுகல் மற்றும் தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு ஆகியவற்றுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த VNR 2233 சொல்லக்கூடிய இந்த ஹைபிரிட் நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வாட்ஸ்அப் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் பேஜிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் எந்தெந்த நெல் ரகம் எவ்வளோ விலை போகுது, ஸோ அதுக்கேற்றாறு போல நீங்களும் பயிர் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரியே நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் நல்ல ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு தருவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாச்சும் வீடியோ பற்றி உங்களுக்கு தேவை, வேற ஏதாச்சும் ரகங்களை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றியும் வீடியோ பேசி போடுறேன். நன்றி, வணக்கம், பாய், டாடா. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டாடா.